ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது அமாவாசை அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. இது வந்து பாதாம் பிசின் ஊற வச்சது நைட்டே ஊற வச்சிடணும். மார்னிங் வந்து அது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து, வேணும்னா இனிப்பு சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையாவது இல்லைன்னா பனக்கல்கண்டு அது மாதிரி சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கலைங்க. இது வெயிலுக்கு நல்லதாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் ஸ்வீட் சேர்க்கணும், வேண்டான்னா அப்படியே சாப்பிடலாம். சமையல் வெள்ளை சாதம், வாழைக்காய் பொரியல், சுண்டக்காய் சேர்த்த பருப்பு சாம்பார். சுண்டைக்காயெல்லாம் வத்த குழம்பு செஞ்சுருப்பீங்க, பருப்பு சாம்பார் செஞ்சுருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. நாங்கள் செய்வோம், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி நம்ம நார்மலாக சாம்பார் வைப்போமோ அதே மாதிரி இதை தட்டிட்டு நல்லா அலசிட்டு தண்ணியில் இந்த விதையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம நார்மல் காயெல்லாம் எப்படி வணக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye. Video பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you to all, bye.